கொல்லிமலை இந்த பேரை சொன்னாலே உள்ளுக்குள்ளே எல்லாருக்குமே ஒரு பயம் வரும். ஏன் அப்படின்னா கொல்லிமலை அப்படின்னாவே அமானுஷ்யம், மர்மங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வார்த்தைகளை தான் நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க. நம்ம ஊரில் யாராவது ஒருத்தர் சாமியாரோ இல்லை வந்து மந்திரவாதியோ யாராவது ஒருத்தவங்க வந்து இருக்கிறாங்க அப்படின்னா இந்த ஒரு வார்த்தையை சொல்லி தான் வந்து பயமுறுத்துவாங்க. அவன் அங்கே போனான்டா, கொல்லிமலைக்கு போனான்டா, அங்கே போய் தான் வந்து இந்த மாந்திரிகம் தாந்திரிகம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வந்து கற்றுன்னு வந்து இங்கே வந்து நிறைய வித்தை பண்ணுறான், அவங்ககிட்டலாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும்டா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஊர் புறங்களில் பேசக்கூடிய அந்த வழக்கத்தை நம்மளால் வந்து கேள்விப்பட முடியுது. ஸோ அந்த அளவுக்கு கொல்லிமலை அப்படின்னு சொன்னாலே ரொம்ப ஒரு ஹாரரான, ரொம்பவே டெரரான, ரொம்பவே ஒரு மோசமான அமானுஷங்கள் நிறைந்த ஒரு பகுதி அப்படின்னு சொல்லிட்டு கிராமப்புறங்களில் இன்னைய வரைக்கும் பேசப்படுறது உண்டு. ஸோ அந்த அளவுக்கு கொல்லிமலையில் அமானுஷங்கள் இருக்கா, மர்மங்கள் இருக்கா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா எனக்கு சரியாக தெரியல. ஆனால் நான் கேள்விப்பட்ட வரைக்கும் இந்த மாதிரியான விஷயங்கள் நம்மளால் வந்து கேள்விப்பட முடியுது. குள்ள மனிதர்கள் இருக்காங்கன்றதும், சித்தர்கள் வாழ்கிறாங்க அப்படின்றதும், அமானுஷ்யம் சம்பந்தமான விஷயங்கள் இருக்குது அப்படின்றதும், அதே மாதிரி மாந்திர தாந்திரங்களில் பார்த்தீங்கன்னா மந்திர தாந்திரங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ஒரு சிலர் வந்து கற்றுக் கொடுக்குறாங்க. அதன் மூலியமாக நிறைய பேர் வந்து அங்கே கற்றுட்டு வந்து இங்கே வந்து நிறைய விஷயங்கள் வந்து செய்கிறாங்க அப்படின்ற மாதிரியான இந்த விஷயங்களை நம்மளால் தொடர்ச்சியாக வந்து கேள்விப்பட முடியுது. ஸோ அந்த அளவுக்கு கொல்லிமலையில் நிறைய விஷயங்கள் இருக்குது அப்படின்றது நம்மளால் வந்து கேள்விப்பட முடியுது. நம்ம கண்பட வந்து பார்க்கலாம் அப்படின்னாலுமே காதில் நிறைய விஷயங்களை வந்து கேள்விப்பட முடியுது. ஸோ இப்படி இருக்கும்போது கொல்லிமலையில் ஒரு கோயில் இருக்குது, ரொம்பவே பிரம்மாண்டமான ஒரு கோயில். ஸோ இந்த கோயிலுக்கு தான் நான் வந்து போயிருந்தேன். அண்ட் then first Kollimalai அப்படின்னா என்னென்னு வந்து பார்த்தலாம். கொல்லிமலை, கொல்லி மலை, மலைனா வந்து தெரியும். மலை நார்மலாக பார்த்தீங்கன்னா வந்து பெரிய பெரிய ஹில்ஸு தான் வந்து மலை அப்படின்னு சொல்லுவோம். கொல்லி அப்படின்ற பார்த்தீங்கன்னா வந்து கொலை செய்கிறது, அதாவது கொல்லி அப்படின்னா பூச்சிக்கொல்லி மருந்துன்னு சொல்லிட்டு வந்து கேள்விப்படுறீங்க. ஒரு கில் பண்ணக்கூடிய ஒரு ஏரியாவை தான் வந்து கொல்லி அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி கொல்லி அப்படின்றதுக்கு பேர் வந்ததுக்கான இன்னொரு காரணம் என்ன அப்படின்னா, எல்லாருமே வந்து கொல்லி அப்படின்னாவே இந்த மாதிரி சாகிறது, அதாவது இறக்கிறது அப்படின்றது தான் வந்து கொல்லின்ற வார்த்தையை வந்து மென்ஷன் பண்ணுவாங்க. ஆனால் இந்த கொல்லி அப்படின்ற அந்த வார்த்தைக்கு பின்னாடி ஒரு சில விஷயங்கள் இருக்குது. என்ன அப்படின்னா, இந்த கொல்லி மலையில் கொல்லி பாவை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அம்மன் வந்திருக்காங்க, ஒரு கடவுள் வந்திருக்காங்க. ஸோ அந்த கொல்லிப்பாவையை வந்து நிறைய பேர் பார்க்கறதுக்காக இங்கே வர்றதுனால, ஸோ அந்த அம்மனுடைய பேர் வந்து கொல்லிப்பாவையாக இருக்கிறதுனால தான் கொல்லிமலை அப்படின்ற அந்த ஒரு பேர் வந்து வந்துச்சு. ஆனால் வார்த்தை உபயோகங்கள் எல்லாருமே வந்து என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, கொல்லி அப்படின்னா வந்து ஹாரரான பிளேஸ். ஸோ அங்கே போயிட்டு வந்தாங்க அப்படின்னா அது வந்து ரொம்ப ஒரு மோசமானது, அங்கே வந்து நிறைய விஷயங்கள் வந்து கற்றுட்டு வந்துடுவாங்க. கொல்லி அப்படின்ற அந்த ஒரு வார்த்தையை வச்சே பார்த்தீங்கன்னா அமானுஷம் அப்படின்ற அந்த ஒரு வார்த்தையை வந்து லிங்க் பண்ணி எல்லாத்தையும் பயன்படுத்தக்கூடிய அந்த விஷயத்தை நம்மளால் வந்து பார்க்கும்போது கொல்லிப்பாவை அப்படின்ற ஒரு அம்மன் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து இருக்காங்க. ஸோ அதனால தான் இந்த மலைக்கு கொல்லிமலை அப்படின்ற இந்த ஒரு பேரும் வந்து வந்தது. இது தவிர்த்து பார்த்தோம் அப்படின்னா நான் போன கோயில், அதாவது நான் எதிர்பாராமல் இது வரைக்கும் வந்து எங்கேயாவது ஒரு கோயிலுக்கு வந்து போகணும், இல்லை ஏதாவது ஒரு ஹில்ஸ் ஏரியாவுக்கு வந்து போகணும் அப்படின்னா பிளான் பண்ணிவிட்டு போவேன். ஆனால் இப்போ நான் போனது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா எதிர்பாராமல் நம்மளுக்கு வந்து திடீர்னு ஒரு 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 வாய்ப்பு கிடைச்சிது அப்படின்னு தான் சொல்லுவாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு போகிறதான ஒரு வாய்ப்பு கிடைச்சிது, கோயிலுக்கு வந்து போனோம். ஸோ கொல்லிமலையில் நிறைய கோயில்கள் இருக்குது. கொல்லிப்பாவை அம்மன் கோயில் இருக்குது, அதே மாதிரி வந்து மீனாட்சி அம்மன் கோயில் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி ரொம்பவே ஃபேமஸான ஒரு கோயில் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நம்ம போன இந்த மாசி பெரியண்ண சாமி அப்படின்ற இந்த ஒரு திருக்கோயிலை தான் வந்து சொல்லுவேன். ரொம்பவே என்ன சொல்கிறதுனா எக்கச்சக்க கூட்டங்கள். நம்ம போனது பார்த்திங்கன்னா ஒரு திங்கட்கிழமை நாளில் தான் வந்து போனோம். அன்றைக்கி கூட பார்த்தோம் அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு வந்து ஒரு 1000 பேருக்கு குறையாம வந்து வந்திருப்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு நிறைய மக்கள் தொடர்ச்சியாக இந்த கோயிலுக்கு வந்துருக்கக்கூடிய அந்த விஷயத்தை நம்மளால் வந்து பார்க்க முடியுது. இந்த மலைக்கு, அதாவது இந்த பெரியண்ண சாமியை வந்து நீங்கள் தரிசிக்க போகணும் அப்படின்னா இந்த கோயில் வந்து மலை மேலே இருக்குது. இந்த மலை மேலே ஏறி போய் தான் நீங்கள் மலை உச்சியில் இருக்கக்கூடிய அந்த பெரியண்ண சாமி அவர்களை வந்து நீங்கள் வந்து தரிசிச்சுட்டு வர மாதிரி வந்திருக்கும். இதில் ஒரு கஷ்டமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் அந்த கடவுளை வந்து பார்க்க போனால் மேலே இருக்கக்கூடிய அந்த பெரியண்ண சாமியை வந்து தரிசிக்க போகணும் அப்படின்னா நீங்கள் மலை ஏறி தான் வந்து போகிற மாதிரி இருக்கும். மலை ஏறி போகிறீங்க அப்படின்னா அதற்குன்னு வந்து தனியாக வந்து வழிபாதைகள்லாம் இருக்கா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இல்லை, எங்கேயுமே வந்து வழிபாதைகள் அப்படின்ற இந்த ஒன்று இல்லவே இல்லை. நீங்கள் மலை ஏறி போகிறீங்க, மலை ஏற ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா எந்த மாதிரி வந்து நடந்து போகிற மாதிரி இருக்கும் அப்படின்னா, மலைகளில் வந்து மழை பெஞ்சிச்சுன்னா தண்ணி வரும் பார்த்தீங்கன்னா அந்த ஓடை வழித்தடங்கள் இருக்குல்ல, ஸோ அந்த வழித்தடங்களை வந்து பிடிச்சி அதன் வழியாக தான் நம்ம ஏறி மலை மேலே வந்து போகிற மாதிரி இருக்கும். எங்கேயுமே பார்த்தீங்கன்னா வழித்தடங்கள் அப்படின்றது பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அமைச்சு கொடுக்கல. மலை அப்படின்றனால அந்த வசதி வந்து செய்ய முடியல. அடுத்து இந்த மலையை பொறுத்த வரைக்கும் ரொம்ப மோசமான 2 இடங்களை வந்து நான் சொல்லுவேன். மோசமான 2 இடங்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 2 மிகப்பெரிய பாறைகள் இருக்குது. இந்த பெரியண்ண சாமியை வந்து நம்ம தரிசிக்க போகணும் அப்படின்னா பெரிய பாறைகள் 2 வந்திருக்கு. அந்த பெரிய பாறைகளை நம்ம வந்து மெல்ல மெல்ல ஏறி தான் மலைக்கு மேலே வந்து போகிற மாதிரி இருக்கும். ஸோ அப்படி வந்து ஏறும்போது கூட நம்ம வந்து ரிஸ்க் எடுத்து எப்பயோ வந்து ஒரு விதமாக வந்து ஏறிடலாம். ஆனால் இறங்கி வரும்போது ரொம்பவே வந்து சருகலாக வந்து இருக்கிறனால ரொம்ப கேர்ஃபுல்லாக வந்து இறங்கணும். அண்டு then நான் இந்த மாதிரி அங்கே வந்து ட்ராவல் வந்து பண்ணும்போது மலை ஏறி போகும்போது ஸோ அந்த இடத்துல எனக்கு ஆப்போசிட்டில் ஒருத்தர் வந்து மேலேருந்து இறங்கி வந்தார். ஸோ அவர் வந்து இறங்கி வரும்போது அந்த பாறை சரிவுகள் அவரால் வந்து கரெக்டாக பேலன்ஸ் பண்ணி நடக்க முடியாமல் வேகமாக ஓடி போய் கீழே தவறி விழுந்து அவருடைய நெத்தியிலே பார்த்தீங்கன்னா வந்து ஓட்டை போட்டுருச்சு, கல் ஏறி ஓட்டை போட்டுருச்சு. ஸோ ரொம்பவே வந்து கஷ்டமான ஒரு பாதை அப்படின்னு அந்த பாதையை வந்து சொல்லுவேன். ஏறுறது கூட வந்து ரொம்ப ரிஸ்க்காக இருக்கும், மூச்சு வாங்க அங்கே வந்து உட்காந்து உட்காந்து கூட வந்து பொறுமையாக ஏறிடலாம். ஆனால் இறங்கி வரும்போது ரொம்ப பொறுமையாக ரொம்ப நிதானமாக தான் வந்து வரணும். அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, கோயில் நிர்வாகம் சார்பிலையும் சரி அரசு சார்பிலையும் ஒரு சில எச்சரிக்கைகளை வந்து எடுக்கலாம், ஒரு சில ரூல்ஸை வந்து ஃபாலோ பண்ணலாம். என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ரூல்ஸ் கிடையாது, ஒரு சில விஷயங்கள் வரக்கூடிய பக்தர்களுக்கு ஒரு சில வழிமுறைகளை வந்து அவங்க வந்து ஏற்படுத்தி கொடுக்கலாம். என்ன வழிமுறை அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, 2 பெரிய பெரிய பாறைகள் இருக்குது அப்படின்றப்ப ஸோ அந்த இடத்துல அவங்க அந்த பாறைகளில் பெரிய பெரிய கடப்பாறைகளை வந்து துளையிட்டு சொருகி வச்சாங்க அப்படின்னா ஏறக்கூடிய பக்தர்களுக்கு நல்லதாக இருக்கும். அந்த கடப்பாறையை பிடிச்சி அவங்க வந்து பொறுமையாக வந்து ஏறி போவாங்க. இல்லை அப்படின்னா இந்த மாதிரி பாறைகளை செதுக்கக்கூடிய ஆட்களை வந்து கொண்டு வந்து கல் உடைக்கக்கூடிய ஆட்கள் வந்து கொண்டு வந்து அந்த பாறைகளை பார்த்தீங்கன்னா ஸ்டெப்ஸ் மாதிரி வந்து செதுக்கி கொடுத்தாங்க அப்படின்னா பெரியண்ண சாமியை வந்து பார்த்துட்டு போக முடியும். இந்த மாதிரியான வழிமுறைகள் வந்து செஞ்சு கொடுக்க முடியாததுனால, செஞ்சு கொடுக்க முடியாதது அது ஏன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வந்து தெரியல. இதை வந்து ஏற்படுத்தி கொடுத்தாங்க அப்படின்னா ரொம்பவே நல்லா இருக்கும். ஸோ இப்படி இருக்கும்போது எந்த வழித்தடங்களுமே இல்லாதப்போ எவ்வளோ பக்தர்கள் வராங்க அப்படின்றப்ப ஸோ இந்த மாதிரியான வழித்தடங்களை வந்து உருவாக்கி கொடுத்தாங்க அப்படின்னா வரக்கூடிய பக்தர்களுக்கு கொஞ்சம் நிறைவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் நான் வந்து நினைக்கிறேன். என் கண்ணு முன்னாடி நான் ஒரு 2 பேர் விழுந்ததை பார்த்தோன்னு எனக்கே வந்து மனம் வந்து உடஞ்சி போச்சு. என்னடா இந்த மாதிரி இருக்குது, இந்த மலை முகடுகள், இந்த மாதிரி மலைச்சரிவுகள் இந்த மாதிரி இருக்குல்ல, ஸோ இதற்கு வந்து ஒரு ஏற்பாடு பண்ணி கொடுத்தாங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்லடா அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணம் வந்து உள்ளுக்குள்ளே வந்தது. ஸோ அதற்காக தான் இந்த ஒரு வார்த்தையை வந்து இந்த வீடியோவில் வந்து மென்ஷன் பண்ணுறாரு. ஸோ மேலே போனோம், கோயிலுக்கு மேலே வந்து ஏறி போனோம் அப்படின்னா அங்கே வந்து பெரியண்ண சாமி அவர்கள் வந்து இருக்காங்க. பக்கத்தில் வந்து கருப்பண்ண சாமி இருக்காங்க. ஸோ அந்த பெரியண்ண சாமி அப்படின்ற அவர் வந்து எந்த மாதிரி வந்திருக்காரு அப்படின்னா ஒரு கொட்டகை இருக்கும், கொட்டகைக்குள்ளே தான் வந்திருப்பார். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் வந்து இந்த பக்கம் வந்து கருப்பசாமி அவர்கள் வந்து இருப்பாங்க. ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா பெரிய தூண் இருக்கும். மேலே வந்து விளக்கு போடுறதுக்கு பெரிய தூண் வந்து வச்சுருப்பாங்க. அதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு சில சிலைகள் இருக்கும். அப்படியே சுற்றி பார்த்தோம் அப்படின்னா அந்த கொட்டையை தொடங்கி அங்கே இருக்கக்கூடிய எல்லா மரங்களையும் பார்த்தோம் அப்படின்னா பெரிய பெரிய மணிகளை வந்து கட்டி விட்டுருப்பாங்க. எதற்காக அந்த மணிகளை வந்து கட்டி விட்டுருக்காங்க அப்படின்னா மணிகள் மட்டுமே கிடையாது, அந்த மணிகளோடு சேர்த்து என்னென்ன விஷயங்கள் வந்து இருக்குது அப்படின்னா ஒரு மணியை வந்து கட்டாங்கன்னா அது கூட பார்த்தீங்கன்னா ஒரு சில தகடு வந்து கட்டியிருப்பாங்க. அந்த தகடு பார்க்கும்போது உள்ளுக்குள்ளே வந்து லைட்டாக வந்து டர்ராகும், என்னடா அது ஏதோ மாந்திர தாந்திரமா அப்படின்ற மாதிரியான அந்த ஒரு எண்ணம் வந்து உள்ளுக்குள்ளே வந்தாலுமே அதுலேயும் ஒரு சில விஷயங்கள் வந்து இருக்குன்னு சொல்கிறாங்க. நான் எதையும் வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கல. ஸோ அது வந்து வேண்டுதல் நிறைவேறினதுனால கட்டியிருக்காங்க. ஸோ அந்த மணியோடு சேர்த்து இந்த மாதிரி தகடு இருக்கும். அதே மாதிரி அந்த மணி கூட வந்து ஒரு சிலர் வந்து ஏதாவது ஒரு தொழில் செய்கிறாங்க. விசிட்டிங் கார்ட்ஸ் இருக்கல, தொழில் செய்யக்கூடிய ஆட்கள் விசிட்டிங் கார்ட்ஸ் வச்சுருப்பாங்க. அந்த விசிட்டிங் கார்ட்ஸு, இறந்தவருடைய புகைப்படம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரியான விஷயங்கள் பார்த்தீங்கன்னா அந்த மணிகளோடு சேர்த்து அந்த கோயிலை வந்து நிறைய கட்டியிருக்காங்க. ஒரு விஷயம், நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து வேண்டிட்டு போகிறீங்க, அந்த விஷயம் வந்து நடந்துருச்சு அப்படின்னா அந்த விஷயம் நடந்து முடிஞ்ச பிறகு, நிறைவேறிய பிறகு இந்த கோயிலுக்கு வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அந்த விஷயம் நடந்து முடிஞ்சிச்சு, நான் சொன்ன அந்த விஷயத்தை வந்து நிறைவேற்றுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மணியை வந்து கோயில் கட்டியிருப்பாங்க. இந்த கோயிலுடைய வழக்கமே என்ன அப்படின்னா வேண்டுதல் வந்து பெரிய பெரிய வேண்டுதல் வச்சுருக்காங்க. ஆடு இருக்காங்க, கோழி இருக்குதுன்னு சொல்லிட்டு வேண்டுதல் வச்சுக்கிட்டாலுமே இன்னும் ஒரு சிலர் வந்து என் சத்துக்கு முடியுது என்னவோ அதை வந்து நான் செய்கிறேன்னு சொல்லிட்டு மணியை வந்து கட்டுறாங்க. கோயிலில் என்னை கேட்ட அப்படின்னா அப்ராக்சிமேட்டாக ஒரு 2000 மணிகளாச்சும் வந்திருக்கும், அதுக்கும் மீறி வந்திருக்கலாம். ஸோ என்னுடைய கணிப்பின்படி அவ்வளோதான் சொல்கிறேன். ஏகண்ட மணிகள் பார்த்தீங்கன்னா அந்த கோயில் முழுக்கவே இருக்கக்கூடிய அந்த விஷயத்தை வந்து நம்மளால் பார்க்க முடியுது. இது தவிர்த்து அங்கே இருக்கக்கூடிய மரங்களில் சின்ன சின்ன சில்லற காயின்ஸ் வந்து அடித்து வச்சிருக்காங்க. அது எதுக்குன்னு சொல்லிட்டு எனக்கு வந்து தெரியல. அது ஏதோ இந்த செய்வனை வைக்கிறாங்களே, ஸோ அந்த மாதிரியான ஆட்களுக்கு அது எனக்கு எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. அது செய்வன சம்மந்தமான ஏதோ ஒரு சிலர் வச்சுருப்பாங்க. ஸோ அவங்க வந்து நல்லா இருக்கக்கூடாதுன்றதுக்காக தான் இந்த மாதிரியான காசை வந்து அடிக்கிறாங்க அப்படின்ற மாதிரியான விஷயத்தை வந்து கேள்விப்படுறேன். இது எந்த அளவுக்கு உண்மைன்னு சொல்லிட்டு எனக்கு வந்து தெரியல. அப்படியே பார்த்தோம் அப்படின்னா பெரிய பெரிய மரங்கள் இருக்கும். ஸோ அந்த மரங்களில் வந்து தொட்டில் கட்டியிருப்பாங்க. புடவை இருக்குன்னா புடவையை வந்து கிழிச்சு அதில் வந்து கல்லை வச்சு ஸோ அந்த இதை பார்த்தீங்கன்னா அப்படியே கட்டி அங்கே இருக்கக்கூடிய மரத்தில் வந்து கட்டி விடுவாங்க. ஸோ அது வந்து எதுக்கு அப்படின்னா குழந்தை இல்லாத, மகப்பேறு இல்லாத பெண்மணிகள் குழந்தையை வந்து பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவனை வந்து தரிசிச்சுட்டு அங்கே இருக்கக்கூடிய அந்த மரத்தில் வந்து கட்டிட்டு போவாங்க. அப்படி வந்து நிறைவேறிச்சு, அவங்க வேண்டின வேண்டுதல் வந்து நிறைவேறிச்சு அப்படின்னா அதுக்கப்புறமா மணி எடுத்து வந்து கொட்டுவாங்க. இல்லை வந்து பெரிய வேண்டுதலாக இருந்தாலும் ஆடு கோழி இருக்கக்கூடிய அந்த விஷயத்தை நம்மளால் வந்து பார்க்க முடியுது. அந்த பக்கம் பார்த்தோம் அப்படின்னா மலையுடைய சரிவில் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த ஆடு கோழியை வந்து கண்டினியூவாக வந்து அவங்க வந்து அறுத்துட்டே இருப்பாங்க. ஸோ நிறைய பேர் நான் போன அன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா என்னை கேட்டேன்னா ஒரு 50 ஆடாச்சும் வந்து பிடிச்சி வந்துருப்பாங்க. ஸோ அந்தளவுக்கு கண்டினியூஸாக பார்த்தீங்கன்னா நிறைய ஆடுகள் கோழிகள்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வரக்கூடிய அந்த விஷயத்தை நம்மளால் வந்து பார்க்க முடியுது. இந்த பக்கம் வந்தோம் அப்படின்னா இந்த பக்கம் இன்னொரு பயங்கரமான ஒரு விஷயம் நடக்குது. என்ன பயங்கரமான ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, பெரிய பெரிய வேலு இருக்கும். ஸோ அந்த வேலில் பெரிய பெரிய கோழிகளை அப்படியே வந்து சொருகி வச்சுருப்பாங்க. எதுக்குடா சொருகி வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தோம் அப்படின்னா, அங்கே வந்து ஒரு சிலருக்கு வந்து விசாரித்தேன். ஸோ அப்படி வந்து விசாரிக்கும் போது தான் வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி ஒருத்தவங்க வந்து கெட்டது பண்ணிட்டாங்க, அவங்களால ஏதோ ஒரு பிரச்சனை வந்து நடந்திருக்கு, இல்லை வந்து ஏதோ ஒரு திருடு பண்ணிட்டான், வீட்டில் வந்து பொருளை வந்து களவாண்டுட்டு போயிட்டான், நகையை வந்து களவாண்டுட்டு போயிட்டான், ஏதோ ஒரு சம்பவம், ஏதோ ஒரு பிரச்சனை நடந்துச்சு, ஒருத்தன் வந்து நல்லாவே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறாங்க அப்படின்னா, ஸோ அதற்காக தான் இந்த ஒரு விஷயத்தை வந்து செய்கிறாங்க. கோழியை தூக்கில் போடுவாங்க. நம்ம ஏரியாவில் வந்து ஒரு சில முனியப்பன் சாமி கோயிலெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து கோழியை வந்து தூக்கில் போடுவாங்க. அப்படி உயிரோடு இருக்கிற கோழியை கழுத்தில் சுருக்கு மாட்டி அப்படியே மரத்தில் வந்து கட்டி விட்டுருவாங்க. ஆனால் இந்த கோயிலில் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, பெரிய பெரிய வேலு இருக்கும். அந்த வேலில் அந்த கோழியை வந்து அப்படியே வந்து உயிரோடு இருக்கிற கோழியை அப்படியே வந்து எடுத்து சொருகி அப்படியே வந்து சாகடிச்சிருவாங்க. அப்படியே வந்து சொருகி விட்டு அவங்க வந்து போயிடுவாங்க. அந்த கோழி எப்படி வந்து துடி துடிச்சு, எப்படி வந்து ரத்தம் சிந்தி, எப்படி வந்து கத்தி கத்தி எப்படி அழுகி வந்து இறந்து போகுதோ, அதே போல் அவங்களுக்கு கெடுதல் நினச்சி அந்த ஆள் வந்து அதே போல் வந்து மாண்டு போகணும் அப்படின்னு சொல்லி இந்த ஒரு விஷயத்தை வந்து பண்ணுறாங்க. ரொம்ப ஒரு மோசமான வேண்டுதல் தான். ஆனால் இதையும் வந்து நிறைய பேர் செய்யக்கூடிய அந்த விஷயத்தை நம்மளால் வந்து பார்க்கும்போது அப்ராக்சிமேட்டாக என்னை கேட்டேன் அப்படின்னா ஒரு 200 கோழிகளாச்சும் இந்த மாதிரி அந்த இடத்துல வேலில் சொருகி வச்சுருப்பாங்கன்னு சொல்லிட்டு தான் நான் வந்து நினைக்கிறேன். ஸோ அண்ட் then இந்த கோயிலுக்கு நீங்கள் வரணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக சிங்கிளாக வந்து வர வேண்டாம். ஒரு 4-5 பேர் ஃபேமிலியோடு வந்து வாங்க. ஏன் அப்படின்னா சிங்கிளாக வந்தீங்கன்னா ரொம்ப ரிஸ்க்காக இருக்கும். ஏறும்போது கூட தனியாக வந்து ஏறினீங்க அப்படின்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஒரு கூட்டமாக வந்தீங்க அப்படின்னா அங்கங்கே பார்த்தீங்கன்னா பேச்சு துணைக்கு நின்று நின்று பொறுமையாக போகிறது, ஏதாவது சாப்பிட்டு போகிறது, பேச்சு துணையோடு போகும்போது உங்களுக்கு வந்து கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும். இதே வந்து தனியாக வந்து மாட்டிட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் உள்ளுக்குள்ளே ஏதோ ஒரு உணர்வு வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால் வந்து சிங்கிளாக வரதை மேக்ஸிமம் வந்து அவாய்ட் பண்ணிக்க, குடும்பத்தோடு வாங்க. மேலே வந்துட்டு சாமி வந்து பார்த்துட்டு ஏதாவது வேண்டுதல் வச்சுட்டு நீங்கள் வந்து கிளம்பலாம். அதேமாதிரி அந்த கோயிலுக்கு வெளிப்புறம், அதாவது அந்த பெரியண்ண சாமி இருக்கிறாரு அப்படின்னா அந்த பெரியண்ண சாமிக்கு முன்னாடி அங்கே இருக்கக்கூடிய பூசாரிகளில் பார்த்தீங்கன்னா குறி வந்து சொல்கிறாங்க. சாமி ஆடிட்டு அவர் வந்து குறி சொல்லிகிட்டே இருக்காங்க. கண்டினியூவாக நான் போனேன் அப்படின்னா ஒரு காலையில் ஒரு 10 மணிக்கு போனேன். 10 மணிலேருந்து விடாமல் வந்து ஒரு 2 மணி வரைக்குமே வந்து குறி சொல்லிகிட்டே இருந்தார். இந்த மாதிரி நம்ம போய் நிற்கிறோம், நீங்கள் எதுவுமே சொல்ல தேவையில்ல, என்ன பிரச்சனை எதுன்னு அவர்கிட்ட சொல்லவே தேவையில்ல. நீங்கள் போய் நின்னீங்க அப்படின்னா அவரே வந்து சாமி ஆடி இந்த மாதிரி இருக்காப்பா, உங்கள் குடும்பத்தில் இப்படி இருக்காப்பா, இந்த மாதிரி என்ன பிரச்சனை இருக்காப்பா அப்படின்னு சொல்லி நம்மக்கிட்ட வந்து கேட்டு நம்ம வந்து ஆமாம் அப்படின்னு சொன்ன பிறகு அவர் வந்து இதை வந்து பண்ணு, இந்த மாதிரி வந்து பண்ணு, கண்டினியூவாக இதை பண்ணு. நான் என்னை கேட்டேன் அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி வந்து நின்று அவ்வளோ சீக்கிரம் வந்து யாரும் சொல்ல நினைக்க மாட்டாங்க. நம்ம எதுக்கு வந்து சொல்லணும் அப்படின்னு சொல்லி நினைக்க மாட்டாங்க. ஆனால் அவங்க அந்த கஷ்டம் பார்க்காம ஃபுல் டே பார்த்தீங்கன்னா சாமியுடைய அருளால் அவர் நின்றுட்டு அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கண்டினியூவாக குறி சொல்லிட்டு இருக்கக்கூடிய அந்த விஷயத்தை நம்மளால் வந்து பார்க்க முடியுது. நிறைய பேர் குழந்தை இல்லாத பெண்களுக்கும் அதேமாதிரி வீட்டில் மாந்திரிகம் இருக்குது, இல்லை வந்து வீட்டில் பிரச்சனை இருக்குது, வீட்டில் வந்து யாராவது உடம்பு சரியில்லாமல் இருக்குது, எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி அவங்க வந்து கரெக்டாக வந்து ஓரளவுக்கு வந்து கணிச்சு இந்த மாதிரி தான் இருக்குது, இப்படி இருக்குது, இதை வந்து பண்ணுங்கள், இந்த கோயிலுக்கு வந்து போங்க, இங்கே விநாயகர்கிட்ட வந்து போங்க, இங்கே வாங்க, 2 வாரம் வாங்க, 3 வாரம் வாங்க, இதை பண்ணுங்க அதை பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அழகாக அவர் வந்து யாருக்கிட்டையும் வந்து ஒரு 10 ரூபாய் காசு வாங்க கிடையாது. கையில் வந்து எலுமிச்சம்பழம் வச்சுட்டு பக்தர்கள் வந்து நிற்கிறாங்க. ஸோ அவங்க கையில் இருக்கக்கூடிய அந்த எலுமிச்சம்பழத்தை அப்படியே வந்து வாங்குறாரு, கையில் பிடிக்கிறாரு, குறியை வந்து சொல்கிறாரு. திரும்ப அந்த எலுமிச்சம்பழத்தை அவங்க கையில் வந்து கொடுத்துட்டு பத்திரமா போயிட்டு வா, நல்லபடியாக திரும்ப வருவ அப்படின்னு சொல்லிட்டு அந்த வார்த்தையோடு சொல்லும் போதெல்லாம் ஒரு பாசிட்டிவ் மைண்ட் செட்டு பார்த்தீங்கன்னா அந்த கோயில் வந்து உருவாக்கி கொடுக்குதுன்னு சொல்லிட்டு தான் நான் வந்து நினைக்கிறேன்.
எனக்கு ரொம்பவே வந்து ஒரு பாசிட்டிவ் வைபாக இருந்தது. அந்த கோயிலுக்கு மேலே போயிட்டு வந்த பிறகு இன்னும் போயிட்டு வந்து ஒரு 3-4 நாள் ஆகுது. இன்னுமே பார்த்தீங்கன்னா மைண்ட் வந்து ஒரு பாசிட்டிவ் வைப்லேயே வந்திருக்கு. ரொம்ப வந்து ஒரு ஃப்ரெஷ்னஸ், அது வந்து சொல்ல முடியல. நான் நிறைய கோயிலுக்கு போயிருக்கேன். பட் வந்து இந்த கோயிலுக்கு போய் வந்தது அப்படின்னு பார்க்கும்போது ஒரு ஃப்ரெஷ்னஸ் வந்து உள்ளுக்குள்ளே வந்து ஏற்படுத்து. அது என்ன ஃப்ரெஷ்னஸ், என்ன மாற்றம்னு சொல்லிட்டு என்னால் சொல்ல முடியல. பட் வந்து அந்த கோயிலுக்கு போய் வந்தீங்க அப்படின்னா அந்த பாசிட்டிவ் வைப்பு, அந்த எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்ற எக்ஸ்பீரியன்ஸோட பாசிட்டிவ் வைப் அப்படின்றது உங்களை சுற்றி வர மாதிரியான ஒரு ஃபீலிங் வந்து உங்களுக்குள்ளே வந்து ஏற்படுத்தும். மறக்காமல் உங்களால் கோயிலுக்கு போக முடிஞ்சுது அப்படின்னா ஒரு முறையாச்சும் போயிட்டு வந்துடுங்க. எல்லாருமே வந்து வாழ்நாளில் ஒரு முறையாச்சும் போய் பார்க்க வேண்டிய ஒரு கோயில், தரிசிக்க வேண்டிய ஒரு கடவுள் அப்படின்னா பெரியண்ணன் சாமி தான். மறக்காமல் போயிட்டு வாங்க. நன்றிகள்.